Hello, hi, welcome to AMDriving. இன்னைக்கான கிளாஸ் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு 40-45 வயசுக்கான கேண்டிடேட்டு இன்றைக்கி அவர் டிரைவிங் பண்ணுறாரு. அவர்கிட்ட கொஞ்சம் பதட்டமோ பயமோ அதிகமாக இருந்தது. அதை எப்படி நம்ம பொறுமையாக கம்மி பண்ணணும், எப்படி பொறுமையாக நம்ம டிரைவிங் பண்ணணுன்றதை பற்றி நான் சொல்லியிருக்கேன். வீடியோவை கண்டினியூவாக பார்த்துட்டு வாங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சொல்கிறது வந்து ரொம்ப நுணுக்கமான விஷயங்கள். அதை நீங்கள் டீப்பாக கவனித்தா மட்டும்தான் உங்களுக்கு அந்த வீடியோ வந்து புரியும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ண முடியலன்னா கூட ஜஸ்ட்டு ஷேர் பண்ணுங்கள். டிரைவிங்கில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க, டிரைவிங் பற்றி ரொம்ப ஆர்வமாக இருக்கிறவங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது நிறைய வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மேபி நான் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சைட் மிரர் நல்லா இருக்கான்னு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு கிளச் அழுத்தினா உங்களுக்கு கால் எட்டுதுங்களா?
ம். அதான் ஃப்ரீயா அத அட்ஜஸ்ட் பண்ணி.
சரி, ரெண்டு மிரர் சரியாக இருக்கா செக். ரொம்ப போகாதீங்க, ஏன்னா ஸ்லோவாக இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் லெஃப்ட்லேயே இருங்க.
ம்.
வேகம் கொடுக்க கொடுக்க ரைட்டில் போகலாம். கீரை மாற்றுறதுல அவசரமே படக்கூடாது.
சரி.
அதே மாதிரி லோ கியரில் இந்த மாதிரி வேலைகளில் அதிகமாக வேகம் கொடுக்கக்கூடாது. உங்கள் பார்வை லாங்காக போகணும். இது எல்லாம் கவனிச்சாதான் நம்ம வந்து வண்டியை கட்டுப்படுத்த முடியும். உங்கள் பாடியை ஃபுல்லாக லூஸாக வச்சுக்கோங்க, ரிலாக்ஸாக ஓட்டுங்க, ஒன்றும் பதட்டமே இல்லை.
ம்.
காலியான ரோட்டில் தானே ஓட்டுறோம்.
ஆமா.
ரைட். அதே மாதிரி வேகம் நம்ம கொடுக்குறோம் இல்லையா, அந்த வேகம் வந்து நம்மளால் மேனேஜ் பண்ண முடியும், நம்மளால் கட்டுப்படுத்த முடியும்னா தான் வேகம் கொடுக்கணும்.
ஆமா. இல்ல.
இல்லைன்னா அது போகிற வேகத்திலேயே நம்ம போகலாம். இந்த மாதிரி அழுத்தாதீங்க.
ஆ சரி.
அதாவது கிளச்சை எடுக்கிறதுக்கு முன்னாடியே வேகம் அழுத்துனீங்கன்னா வண்டி சீரும். முதல்ல கிளச்சை எடுத்துருங்க, அதுக்கப்புறம் மெதுவாக வேகம் கொடுங்க.
புரியுது.
வேகம் ஆமாம், மெதுவாக கொடுத்தாதான் வண்டி உங்களுக்கு சாஃப்டாக போகும்.
மெதுவா ரொம்ப போகும்.
இல்லைன்னா சீறி சீறி போகும், உங்களுக்கே அது பயம் காமிச்சிக்கிட்டே இருக்கும்.
ஆமா.
அதனால் வந்து எப்போவுமே வேகத்தில் கால் வைக்கிறது இன்னும் கூட கீழே இறக்குங்க. வேகத்தில் வேகத்தில் காலை இன்னும் கீழே இறக்குங்க. கீழே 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 அப்படி வச்சுங்க. தக்கையாக வைங்க. அப்போ தான் உங்களால் அழுத்துறோமா இல்லையா, எவ்வளோ அழுத்துறோன்ற அளவை உங்களால் நோட் பண்ண முடியும். இப்போ மெதுவாக போடும்.
அழுத்தத்தை நம்ம எந்த அளவுக்கு அழுத்துறோம்னு தெரியுது.
தக்கையாக இருந்தால் தான் நம்மளோட வேகத்தோட அளவை நம்மளால் நோட் பண்ண முடியும். நீங்கள் காலை ரொம்ப மேலே வைக்கும்போது என்ன ஆகும்னா முரட்டுத்தனமாக ஆகிடும். நம்மளோட காலோட வெயிட்டே அதிகமாக அதில் பட ஆரம்பிச்சு. அப்படியே ஸ்டடியாக ஷேக் பண்ணாமல் போகலாம். இந்த கம்மி கீரான இந்த கீர்லேயே போகலாம், இந்த கீர்லேயே போகும். அதேமாதிரி அங்கே வேகத்தடை வருது, அந்த பெரிய ஒரு சைக்கிளில் போகிறாரு, அவர் எங்கே ஹார்ன் அடித்தா எப்போ நம்ம கிராஸ் பண்ணணும், இதெல்லாம் கொஞ்சம் நம்ம தூரத்துலேருந்தே கணக்கு பண்ணிக்கணும். ஹார்ன் அடிச்சிருங்க, ஏன்னா காது கேட்காது, கவனம் இல்லாமல் இருக்கும்.
ஆமாம்,
ஹார்ன் எப்போவுமே வலது கையில் யூஸ் பண்ணுங்க. ரோடை கிராஸ் பண்ணுறாங்க, கிளச்சை அழுத்திட்டு பிரேக் அதிகமாக தேவையில்லை, முதல்ல லைட்டாக பிரேக் அழுத்துங்க, விட்டுருங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது குறைங்க. steering ரொம்ப ரைட் லெஃப்ட் போகுது பாருங்க, நம்ம நேராக போகிறோம். செகண்ட் போட்டுட்டு கிளச்சை மட்டும் எடுங்க, வேகம் கொடுக்காதீங்க, பொறுமையாக எடுங்க. இன்னும் வரணும். கொஞ்சம் நீங்கள் தூரமாக கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். லாங்காக பாருங்கள் எவ்வளோ திரும்புதுன்னு தெரியுதா? தூரமாக நேராக நேராக போகலாம், நேராக போகலாம்.
நேராக போயிடும்.
ஸ்டடி steering வந்து நீங்கள் ரொம்ப இறுக்கமாக பிடிக்கிறீங்க, அதனால தான் உங்களுக்கு கை மாற்றுறதுக்கும் வளைக்கிறதுக்கும் வேகம் அந்த மாதிரி அழுத்தாதீங்க.
அதான்
கொஞ்சம் நேரம் வேகம் கொடுக்காம நிதானமாக இருங்க. அதுவே என்ன வேகம் போகுதுன்னு பாருங்கள். நீங்கள் வேகம் கொடுத்தா தான் போதா, இல்லை அதுவே போதா?
இல்லை, அதுவே போயின்னே இருக்கு, லேசாக ஆயிட்டுன்னு தான் போகுது.
அப்போது நமக்கு இந்த மாதிரி வேகம் தேவையே இல்லையே. இங்கே வேகம் தேவையே இல்லை. நீங்கள் வேகம் அழுத்துறதுனால தான் பதட்டமாக வரீங்க.
புரியுது.
இப்போது நமக்கு யோசிக்கிறதுக்கு நேரம் வேணும்.
ஆமாம்,
நேரம் எப்படி எடுத்துக்கணும்?
பொறுமையாக வந்து அது எப்படி போகுது, என்ன இது பண்ணுறோம்.
வேகம் கொடுக்காம. ஆமாம், அவ்வளோதான், அவ்வளோதாங்க. நீங்கள் இப்போ அதை தான் அதிகமாக கவனிக்கணும். நம்ம வேகம் கொடுத்தோன்னா நம்ம யோசிக்கிறதுக்குள்ள வண்டி அங்கே போயிடுது.
ம். ஆமாம், நம்ம அடுத்த செகண்ட் அங்கே போயிடுது, பதட்டத்தை வந்துடுது.
அப்போ நம்ம வேகம் வேகம் இந்த டைமில் steering பாருங்க, அதையும் பார்க்கணும். இந்த கை வருது இல்லையா, அப்போ அங்கே கவனம் குறையுது.
ஆமாம். ஓ, அதை வந்து இந்த கவனம் போயிடுது, அந்த கவனம் வரல, அதான் ரோடுனுடைய கவனம் வரல.
நீங்கள் பார்க்குறீங்க, ஆனால் கவனம் இல்லை. வண்டி வந்து
கீரு மாற்றணுன்ற எண்ணம் தான் போயிச்சே தவிர.
அதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, கீரில் அவசரப்பட வேண்டும். இன்னும் நிதானமாக பொறுமையாக போடலாம். எப்போ போடலான்னா, வண்டி நேராக இருக்கா, நம்ம நேராக தான் போகிறோமா அப்படின்றத கவனிச்சுட்டு நிதானமாக போடலாம். இப்போ இந்த கை கட்டை விரல் உள்ளே போகாமல் இந்த இடத்துல வைக்கிற மாதிரி அந்த கையும் அந்த கையும் அந்த கையும் அப்படி இந்த கை விரல் வந்து மேலே நிற்கணும். உள்ளே போச்சுன்னா என்ன ஆகும்னா steering வந்து டைட் ஆகும். அந்த டைட்னஸ் இல்லாமல் பிடிக்கும். ஹாரன் ஒரு தடவை வலது கையில் டிரைவிங் இருக்குது, கூட பதட்டமும் இருக்குது. நமக்கு பதட்டம் குறையணும். பதட்டம் குறைய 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 தான் டிரைவிங் வந்து நமக்கு சாஃப்டாக வரும். அதாவது மற்றவங்கள பயன்படுத்தாமல் வர டிரைவிங் வரும். அதுக்கு நம்ம பதட்டம் படாமல் ரிலாக்ஸாக இருக்கணும். நம்ம முதல்ல எதிர்க்க என்ன நடக்குதுன்றதை கவனிக்கணும். இப்போ நமக்கு வேகம் அதிகமாக தேவையில்லை. இந்த மூணாவது கீர்லேயே நம்ம ஓட்டலாம்.
சரி.
நீங்கள் என்ன பண்ணுங்கள், வேகத்துலேருந்து மட்டும் கால் எடுத்துருங்க, வேறு எதுவும் செய்யாதீங்க. அதுவே அந்த மூணாவது கீரில் எவ்வளோ வேகம் நீங்கள் அதிகமாக ரைட் போகாமல் பார்த்துங்க.
அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு.
ஆமாம், இப்போ அந்த கார் போகுதுல்ல, அங்கே பாருங்கள், வேகத்தடையை பார்க்காதீங்க.
ஆமாம்,
எதுவும் பண்ண வேண்டாம், எதுவுமே வேணாம், எதுவுமே வேணாம், எதுவுமே வேணாம்.
எதுவுமே வேண்டாம்,
ஏதாவது ஆச்சா?
எதுவுமே இது இல்லை.
அவ்வளோதாங்க.
ஓ, அப்படியே நார்மல், அப்படியே
நம்ம முதல்ல வண்டியை நம்ம கவனிக்கணும். எங்கே எவ்வளோ வேகம் போனால் அது எப்படி போகுது அப்படின்றத கவனிக்கணும். நம்ம அவசரப்படாமல் இருக்கணும்.
அவசரம்.
எதுவுமே பண்ணாதீங்க. ஹாரன் மட்டும் அடிங்க. ஆக்சிலேட்டர் வேண்டாம், பிரேக் வேண்டாம், கிளச்சும் வேண்டாம். இப்போ நீங்கள் இந்த மாதிரி போகிறதுனால பின்னாடி வரவன் கூட என்ன பண்ணுவான், நிதானமாக வருவான், அவசரப்பட மாட்டான்.
ஆமாம்,
கரெக்டா? பின்னாடி பாருங்க, வரானா?
கார் வர, கார் வரும்.
ஏதாவது உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறானா?
இல்லை, டிஸ்டர்பே பண்ணல.
அவ்வளோதான். ஹாரன் இன்னொரு முறை. ஓகே, இப்போ இந்த ரெண்டு லைனை டச் பண்ணாமல் இந்த தடுப்பு தாண்டின உடனே அவனே போயிடுவான். நீங்கள் நிதானமாகவே போங்க, அப்படியே போகணும்.
அவங்க பாட்டுன்னு போகிறது போயிட்டே இருந்தது.
கொஞ்சம் கொஞ்சம், அவ்வளோதான், அவ்வளோதான். நம்ம நீ அவசரப்படாமையும் பதட்டப்படாமையும் இருந்தோம்னா மற்றவங்கள நம்மளால நல்லா கவனிக்க முடியும். கொஞ்சம் ரைட் லெஃப்ட் இழுக்கிற மாதிரி இருக்கு. இப்போ வேகத்தை முழுசாக குறைச்சி அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, எதுவும் வேண்டாம். இங்கேயும் வந்து எதுவுமே தேவையில்லை. கொஞ்சம் உஷாராக இருங்க.
அதான் அதான்.
இந்த மாதிரி தெருங்களில் வந்து டக்கு டக்குன்னு வண்டிங்க வந்துக்கிட்டே இருக்கும். அதை ரொம்ப நம்ம கொஞ்சம் கூர்மையாக கவனிங்க. நின்று வந்திருக்கலாம் அவர்.
சந்து எந்த சந்து வந்தாலும் நம்ம முழுமையாக கவனிக்கணும்.
அப்படியே எதுவுமே மற்றவங்கள பற்றி கேர் பண்ணுறதே கிடையாது, அவங்க பாட்டுன்னு வந்துடுறது.
ஆமாம், இன்னைக்கு சூழ்நிலைக்கு எல்லாருமே டூ வீலர்காரங்க எல்லாருமே.
இப்போ ஆக்சிலேட்டரை படிப்படியாக கொடுங்க. இந்த ரெண்டு கோட்டுக்கும் நடுவில் வண்டி நேராக இருக்கான்னு பாருங்கள். அந்த கார் போதில் அங்கே பாருங்கள்.
ஆமாம், Long distance,
long distance தூர பார்வை தான் steering கை துல்லியமாக்கும். தூர பார்வை தான் நம்மளோட வண்டியோட அகலத்தை கரெக்டாக கணிக்க வைக்கும்.
லாங் எந்த வண்டி அந்த டிஸ்டன்ஸ்.
எவ்வளோ நீங்கள் தூரமாக பார்க்குறீங்களோ அவ்வளோ துல்லியமாக வரும் steering. இப்போ உங்களுக்கு லெஃப்ட் எவ்வளோ போகுது, ரைட் எவ்வளோ போகுதுன்னு உங்களால் கரெக்டாக கணிச்சு அட்ஜஸ்ட் பண்ண முடியும்.
கரெக்ட், நல்லா தெளிவாக தெரியுது.
வருதுங்களா? ரைட்.
இப்போ
அந்த தூர பார்வை அப்படியே நிறுத்துங்க. அது கொஞ்சம் சென்டர் பண்ணிங்க.
நம்ம கெட்ட பார்வைன்றது வரக்கூடாது.
கவனம் கிட்டையும் பார்வையும் கிட்ட வந்துச்சுன்னா நமக்கு பதட்டம் வந்துடும்.
இப்போ வேகத்தை மெதுவாக கூட்டிகிட்டே வாங்க. அதிகமாக நீங்கள் ஒதுங்காதீங்க, போதும்.
இல்லை இல்லை, செம்ம அப்படியே.
அப்படியே நேராக போகும். அவங்க வந்து ஏன் வராங்க, அவன் ஏன் வந்தான்னு உங்களால் தெரிஞ்சு பார்க்க முடிஞ்சதா?
அவன் இப்போ வராங்கன்னா எட்ட வராங்கன்னா வராங்களா இல்லையான்னு ஒரு கெட்ஸ் பண்ணிக்கணும் நம்மளே.
அதான் தூரத்துலேருந்து வராங்க, வண்டி வருது, முன்னாடி ஒரு வண்டி வருதுன்னா அவன் நம்ம ரோடுக்கு ஏன் வரான் அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
ஆமாம்,
மேக்ஸிமம் எதுக்காக வருவாங்க அப்படின்னா, அவங்க ரோட்டில் ஏதாவது இடைஞ்சலாக இருந்தால் நம்ம ரோடே எடுப்பாங்க. அப்போது நம்ம என்ன பண்ணணும், தூரத்துலேருந்து வேகத்தை மட்டும் குறைச்சா போதும்.
இப்போ அங்கே ஒரு ஆள் வராங்கன்னா நம்ம உஷாராக இருக்கணும்.
நம்ம தூரமாக ஸ்லோ பண்ணாலே போதுமே தவிர நம்ம ஒதுங்கி போகக்கூடாது.
நம்ம என்னன்றது அதுக்கப்புறம் தான் இது நம்ம பொறுத்த நம்ம ரோடு.
இது நம்ம ரோடு, இது நம்ம ரோடு, அது அவனோட ரோடு. அவன் ரோட்லேருந்து இடைஞ்சலா இருந்தால் நம்ம ரோடுக்கு அவன் வருவான். அதுக்கு நம்ம டைம் கொடுத்தா போதும். ஸ்லோ பண்ணி கிளச்சை மட்டும் அழுத்திருங்க. அழுத்திட்டு தூரப்பார்வை இல்லை பாருங்க, தெரியுதா? தூரப்பார்வை போச்சுன்னா தான் வண்டியோட டைரக்ஷன் புரியும். செகண்டு குறைச்சிட்டு கிளச்சை முழுசாக விட்டுருங்க, வேகம் கொடுக்காதீங்க. பாருங்க, அந்த கிளச்சை எடுத்தீங்க, ஏதாவது ஆச்சா?
ஆமாம், எதுவுமே இது இல்லை, அது பாட்டுன்னு ஸ்லோவாக போயிட்டு இருக்குது.
அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்கள் வேகத்தில் நிதான் இதை காலை வச்சு மெதுவாக கொடுங்க. ஓகே, நெக்ஸ்ட் steering கை கவனிங்க.
சரி,
முதல்ல கை வர்றதுனால steering கோட கவனம் குறையுது. முதல்ல கையை கொண்டு வராதிங்க. கீர், ஆமாம், கீர் போடுறதுக்கு முதல்ல என்ன தேவை?
ஓ சரி. கிளச்சு ஃபஸ்ட்டு கிளச்சு
கிளச்சு. அதுக்கு முன்னாடி
பார்வை, நம்ம பார்வை ரோட்டில் மெயின் பார்வை ஸ்லோ பண்ணிட்டு.
ஸ்லோ பண்ணுறது. ஸ்லோ பண்ணி தானே கிளச்சை அழுத்துறோம்.
ஆமாம்,
இதை முதல்ல செஞ்ச பிறகு கையை மெதுவாக கொண்டு வாங்க, steering கில் தப்பு வராது. இன்னும் கொஞ்சம் வேகம். ஓகே, இப்போ கியர் மாற்றலாம். நான் சொன்னதை அப்படியே செய்யுங்க.
சரி
முதல்ல என்ன பண்ணுங்க, ஸ்லோ பண்ணி கிளச்சை அழுத்துங்க. அதை அழுத்திட்டு அதை வேகமாக செய்யணும். நீங்கள் மெதுவாக செஞ்சீங்கன்னா பிக்கப் வந்து குறைஞ்சிரும். டக்குன்னு அழுத்தணும். அது நேராக தான் போயிட்டுருக்கு. நீங்கள் கீரை மாத்திரன்ற பேரில் steering கை வளைச்சி விட்டுறீங்க.
சரிங்க சரி.
அதை அந்த பக்கம் இந்த பக்கம் நெளிய ஆரம்பிச்சிருக்குமா.
ஓ, அதான் இது பண்ணும்போது நம்ம அதை steering எண்ணமே வரக்கூடாது.
லூஸாக பிடிக்கணும், லூஸாக பிடிக்கணும். அழுத்தம் அதிகமாக இருக்கக்கூடாது. ஓகே, இப்போது நம்ம வண்டியை நிப்பாட்டிக்கலாம். ஸ்பீட்லேருந்து முழுசாக காலை எடுத்துகிட்டு கிளச்சை அழுத்திடுங்க. கீர் அப்புறம், கீர் இப்போ தேவையில்லை. நம்ம வண்டி நிறுத்துறதுக்கு என்ன தேவை? பிரேக் தான் தேவை.
பிரேக்கு
அதுக்கப்புறம் steering தேவை. அதே மாதிரி steering எப்படி வேகமாக வளைக்கக்கூடாது. லெஃப்ட்டு நீங்கள் வரீங்க, ஒரு நிமிஷம் இருங்க. லெஃப்ட்டு நீங்கள் வரீங்கன்னா முதல்ல மிரரை பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் வளைக்கவே ஆரம்பிக்கணும். எடுத்த உடனே இப்படி வளைச்சிங்க, ஒரு டூ வீலர்காரன் வரானா என்ன ஆகும்? உராசிரும் வண்டி.
நம்ம லெஃப்டில்
உராசிரும். அதனால எப்போவுமே நம்ம கவனத்தை முதல்ல விரிவுபடுத்தணும். கவனம் இருந்தாதான் நம்ம எந்த ஒரு வேலையும் செய்யணும்.
இதை பார்த்து
மெதுவாக வாங்க.
இப்படி ஓரம் வந்து அதுக்கப்புறம் நேரம் ஆன பிறகு தான் பிரேக்கை நீங்கள் யூஸ் பண்ணணும். இப்போ மெதுவாக பிரேக்கை முதல்ல அழுத்துங்க. மெதுவாக மெதுவாக மெதுவாக. இது கூட பாருங்கள், இப்படி குலுங்கல் வரக்கூடாது.
ஒரு
இந்த மாதிரி வேக வேகமாக செய்யும்போது நமக்கு பதட்டத்தை இன்னும் அதிகப்படுத்தும்.
புரியுது.
அதனால் நிதானமாக செய்யறதுக்கு ட்ரை பண்ணுங்க. நியூட்ரல் பண்ணுங்க. நியூட்ரல் பண்ணிவிட்டு நம்ம என்ன கீரில் வந்தோம்?
இதுல வந்தோம். டூ இதுல வந்தோம்.
ரைட். நியூட்ரல் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணுங்க. டிரைவிங் இருக்குது, ஆனால் எப்படி இருக்குன்னா ஒரு பதட்டமாகவும் ஒரு மற்றவங்களை பயன்படுத்துகிற மாதிரியே நீங்கள் கற்றுக்குறீங்க. அது வேண்டாம்.
இல்லை, நான் எனக்குள்ள ஒரு பதட்டங்கிற மாதிரி.
அது அது மற்றவங்களுக்கும் ஆபத்து தான். ஏன்னா உங்களோட பதட்டம் என்ன ஆகும்னா மற்றவங்களையும் பயன்படுத்திக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் நிதானப்படுத்துங்க. நம்ம எந்த ஒரு வேலை செய்யறதுக்கு முன்னாடியும் நிதானத்தை கொண்டு வாங்க. பொறுமையாக யோசித்து டைம் எடுத்து செய்யுங்க. ஓகேங்களா? நான் உங்களை வேகமாக ஓட்டுங்க, சீக்கிரமாக போங்கன்னு நான் சொல்லலை.
பொறுமை ஃபர்ஸ்ட், எவ்வளோ பொறுமை.
எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஸ்லோவாக ஓட்டுங்க. நீங்கள் ஸ்லோவாக ஓட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சிட்டியில் அழகாக ஓட்டலாம். இப்போ நீங்கள் அதிகமாக இப்போ வண்டி ஓட்ட போகிறது எங்கன்னா ஊருக்குள்ளே தான்.
ஆமாம்
வெளியே எப்பயாவது ஒரு முறை தானே போவீங்க.
ஆமாம். ஆ,
அப்போது ஊருக்குள்ளே ஓட்டணும்னா என்ன தேவை?
முதல்ல பொறுமை தேவை.
பொறுமை வேணும்.
பொறுமை இருந்தால் தான் வண்டியே.
அவ்வளோதாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டாலே போதுங்க.
பொறுமை எவ்வளவுக்கு எவ்வளோ வண்டியில் உக்காந்தா எல்லாத்தையும் மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிட்டு பொறுமை பண்ணிக்கணும்.
இப்போ நீங்கள் ஸ்லோவாக ஓட்டணும், பொறுமையாக ஓட்டணும், ஸ்லோவாக ஓட்டணும் முதல்ல.
அதான்
அதாவது நம்மளோட ஆப்ரேட்டிங் கை கால் மூலியமாக வர்றது பொறுமையாக ஆப்ரேட் பண்ணணும். வண்டியை அதிகமாக விரட்டக்கூடாது, நிதானமாக ஓட்டணும்.
எடுத்தோன்னே விரட்டக்கூடாது. அது பாட்டு நம்ம படி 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 படியாக தான்.
ரைட், ஆமாம், ரைட். இப்போ மறுபடியும் வண்டி எடுக்கலாம். மூவிங் பாயிண்ட்டை கொஞ்சமாக கவனிங்க, பொறுமையாக. ஒரு நிமிஷம் இருங்க. லைட்டாக, அதான் நீங்கள் பார்த்து நிறுத்துறீங்கல்ல, இந்த மாதிரி தெருங்கள்லாம் நிறுத்தக்கூடாது.
அதான் அதான்.
அதே மாதிரி ஒரு வீடுக்கு முன்னாடி நிறுத்தக்கூடாது. இந்த மாதிரி இடம்லாம் பார்த்து நிறுத்தணும். அதுக்கு தான் டக்குன்னு பிரேக் அடிச்சிடக்கூடாது. நம்ம தூரமாக பாருங்கள், steering கை நேராக்கி. இப்போது மெதுவாக ஆக்சிலேட்டரை கொடுங்க. தரையை பாருங்கள். அந்த ஆட்டோ போதில் அவ்வளோ தூரத்துக்கு தரையில் கவனம் வைங்க.
ஆமாம்.
ஸ்லோ பாருங்கள். அந்த கிளச்சை அழுத்துறதுக்கு லேட் ஆகுது, கை வேகமாக முதல்ல இங்கே வந்துடுது. இது என்ன ஆகும்னா நாள் பட நாள் பட கிளச்சை மறந்து கீரை போடுற மாதிரி ஆகிடும். அதனால் இந்த கை இங்கே வர்றதுக்கு முன்னாடி கிளச்சை அழுத்திடணும். இப்போ கூட பாருங்கள் வேகம், இப்போ கூட நீங்கள் வேகம் எப்படி அழுத்துறீங்க பாருங்கள், அப்படி எகிருது.
இங்கே வர்றதுக்கு முன்னாடியே எடுத்தோடனே கொஞ்சம் சடன்.
எகிருது எகிருது. அப்போ நிதானம் வரல, இன்னும் நிதானம் வரல, பொறுமை வரல.
இந்த ஓரத்துலேயே போங்க, பொறுமையாக ஓட்டுங்க. ரொம்ப வேணாம், ரொம்ப வேணாம், கூட ஒட்டி போங்க போதும்.
இல்லை இல்லை, போகிற ஒட்டி போகிற மாதிரி.
ஓகே, நெக்ஸ்ட். முதல்ல கிளச் பாருங்க, மறுபடியும் அதே தப்பு தான்.
இல்லை, கையை வச்சுட்டு இது பண்ணுறேன்.
நான் என்ன சொல்கிறேன், இங்கே பாருங்க, இந்த கை இங்கே வரக்கூடாது. இங்கே வராமல் கிளச்சை எடுங்க சொல்கிறேன். கிளச்சை எடுத்துட்டு வேகம் மெதுவாக போடுங்க. பார்வை தூரமாக கொண்டு போங்க. இப்போது ஸ்லோ பண்ணி கிளச்சை முதல்ல அழுத்துங்க. அழுத்திட்டீங்களா?
ஸ்டேரிங்லேருந்து கையே வரக்கூடாது ஃபர்ஸ்ட்டு.
அழுத்திட்டு இப்போ கை வைங்க. இப்போ steering எப்படி இருக்கு பாருங்க. போடுங்க மூணாவது. நீங்கள் தான் போட போறீங்க, ஆனால் அதில் கொஞ்சம் அவசரப்படாமல் போடுங்க. ரெண்டாவது போட்டோம் இல்லையா?
ரெண்டாவதுலேயே போட்டுருங்க.
இல்லை மூணாவதுல போகலாமே, ஒன்றும் இல்லையே. சரி பரவாயில்ல விடுங்க, பிரேக் தேவையில்ல. நாங்கள் உங்களுக்கு சொல்லி கொடுத்தோம்ல, இந்த மாதிரி வேகத்தடைக்கு அதிகமாக பிரேக் தேவைப்படாது.
ஆமாம்,
ரொம்ப நெட்டாக இருக்கிற வேகத்தடைக்கு தான் தேவை. இப்போ உங்கள் கவனம் கிட்ட இருக்குது, கரெக்டாக?
கரெக்டு.
கவனம் கிட்ட இருக்கும்போது வண்டி இப்போ கூட பாருங்க, இப்போ கூட பாருங்க, இன்னும் பதட்டத்தில் தான் இருக்கீங்க.
அதாவது நாய் வருதுன்னு, அதாவது இதை ஃபஸ்ட்டு ஆனில் இருக்கும்போது இல்லை இல்லை,
ரிலாக்ஸாக பொறுமையாக செய்யுங்க, டைம் எடுத்து செய்யுங்க. வேகம் நல்லா வேகம் இருந்தால் தான் கீரை நம்ம மாற்றணும். வேகம் இல்லாமல், ஆமாம் அப்படி இல்லை, 20 அப்படி இப்படின்னு கிடையாது.
குறைஞ்சது 20ல் இருக்கும்போது தான் தேர்டுக்கு இருக்கு போகணும். 15ல் இருக்கும்போது போனால்
நம்ம இன்ஜினோட சத்தத்தை கேட்கணும். சவுண்டை கேட்டிங்கன்னா எப்போ கியர் மாற்றணும்னு புரிஞ்சிடும். இப்போ நீங்கள் ஸ்ப்ளெண்டர் ஓட்டுறீங்க, கீரை மீட்டர் பார்த்தா போடுறீங்க, எப்படி போடுறீங்க?
ஆமாம், இல்லை அப்படிதான் இந்த ரன்னிங் இவ்வளோ ரன்னிங் போகுதுன்னு.
வேகத்தை கணிச்சு தான் நம்ம கீரை போடணும். போகிற அந்த இன்ஜினோட சவுண்டு தெரியும்.
ஆமாம், இது நல்லா அந்த சவுண்டுக்கு ஸ்லோவாக போகக்கூடிய சவுண்டுக்கும் ஸ்பீடாக போகிற சவுண்டுக்கும் வித்தியாசம் தெரியுது.
சவுண்டு கத்துதா, எரிச்சல் சத்தம் வரும். அந்த எரிச்சல் சத்தத்தை கவனிங்க, அப்புறமா கீரை போடுங்க. கொடுங்க இன்னும் கொஞ்சம் ஸ்லோ கிளச். இப்போ நாலாவது. இப்போ நீங்கள் இந்த மாதிரி நிதானமாக போடும்போது steering ஆப்லிங் ஆகலை.
ஆமாம்,
நீங்கள் எதை முதல்ல செய்யணும்னு தெரியாமல் பதட்டத்தில் வேக வேகமாக எல்லாமே செய்கிறதுனால தான் ஸ்டேரிங்கில் தப்பு வருது.
அந்த இது steering ஆடாமல் போகிற மாதிரி போகுது.
ஆமாம், நிதானமாக போடணும் கியர், அவசரப்படக்கூடாது.
அந்த மாதிரி பார்வை கிட்டே தந்த கூட steering மாறி போகுது.
ஆமாம், கண்டிப்பாக. நீங்கள் தூரமாக டிராஃபிக்கில் ஓட்டினாலும் சரி, வெளியே அவுட்டரில் ஓட்டினாலும் சரி, தூரமாக பார்க்கணும்.
நம்மளுடைய பார்வை லென்த்து
லாங்கில் இருந்தால் மட்டும்தான் steering நல்லா வரும்.
லென்த்தில் இருக்கும்போதே தெரியுது நம்ம எந்த லைனில் போய்ங்கிறன்றதே தெளிவாக தெரியுது.
ஆமாம் ஆமாம், கரெக்டாக நம்மளோட வண்டியோட அகலம் நம்மளால் கரெக்டாக புரிஞ்சிக்க முடியும். ஓகே, இப்போ ஸ்லோ பண்ணி கிளச்சை முழுசாக அழுத்திட்டு ஸ்டேரிங்கை அந்த திருப்பத்தை கொஞ்சம் குறைவாக திருப்புங்க. நீங்கள் திருப்புறது கரெக்டு தான், ஆனால் கம்மியாக திருப்பினா இன்னும் அந்த நெளியிறது வராது.
சரி.
இப்போ அந்த சிக்னல் போர்டு இருக்குல்ல லெஃப்டில், அங்கே நம்ம வண்டியை நிப்பாட்ட போகிறோம்.
ஆமாம், ஆ
இங்கேருந்து மெதுவாக லெஃப்ட் வாங்க, ரொம்ப மெதுவாக வாங்க, டைம் எடுத்து வாங்க. இந்த மாதிரி மெதுவாக வாங்க. வந்து இருங்க இருங்க, பிரேக்கு பழுத்தாது. வந்துட்டோம். இப்போ மெதுவாக பிரேக் ஆகும். வண்டி முழுசாக நம்ம ரோடுக்குள்ளே வந்துடணும்.
இப்போ இந்த அளவுக்கு பிரேக் ஆயிடுச்சுன்னா போதும்.
அப்படி வந்த பிறகு இப்படி ரைட் நியூட்ரல். நான் முதல்ல நியூட்ரல்
இந்த அளவுக்கு இது பண்ணால் போதும் பிரேக் ஆகி.
நிற்கிறது வண்டிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தெரியக்கூடாது. அந்த குலுங்குறது, ஆடுறது இதெல்லாம் தெரியக்கூடாது.
சொல்லுங்க.
தெரியாமல் ஓட்டணும்னா அப்போது நீங்கள் டிரைவிங் ஆப்ரேட்டிங்கில் இன்னும் பதம் வரணும். பதம்னா நம்ம சமையல் செய்கிறது எப்படி வேணாலும் செஞ்சிடலாம், எப்படி வேணாலும் செஞ்சிடலாம்.
இல்லை தெரியுது, நீங்கள் சொல்கிறது தெரியுது.
ஆனால் அந்த பதம்ன்றது வந்து ஒரு சில பேருக்கு தான் வரும், சீக்கிரமாக யாருக்குமே வராது.
ஆமாம்
அது வந்தாதான் டேஸ்டே வரும்.
ஆமாம், உண்மை தெரியுது.
கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். இப்போ நீங்கள் கொடுக்குற அளவுலாம் வந்து கூடுதலாகவும் குறைவாகவும் கூடுதலாகவும் குறைவாகவும் இருக்குது எல்லாத்துலேயுமே. steering இல், வேகத்தில், கிளச்சில், பிரேக்கில், கீரில், இது எல்லாத்துலேயுமே ஒரு டைமில் வேகமாக போடுறீங்க, ஒரு டைம் மெதுவாக போடுறீங்க, ஒரு டைம் ஸ்லோவாக போடுறீங்க, மாற்றி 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 கன்ஃபியூஸ் ஆகுது.
ஒன்று வேகம், ஒன்று ஸ்லோவானா ஸ்லோவிலே போனாவே கரெக்டாக லெவல் வந்துடும்.
ஒரே அளவோட போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு பதம் வந்து புரிய ஆரம்பிக்கும்.
புரியுது
இப்போ நீங்கள் அதை தான் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணணும். அது வந்துச்சுன்னா நமக்கு டிரைவிங்கில் நிதானம் வந்துடும். கடைசி வரைக்கும் நம்ம வண்டி ஓட்டலாம்.
புரியுது.
யார் யாரெல்லாம் தப்பு பண்ணுவாங்க தெரியுமா? டிரைவிங் ஓட்டும்போது அதிகமாக மிஸ்டேக்ஸ், அதாவது மிஸ்டேக்ஸ்னால் சர்ரு புர்ரு சர்ரு புர்ருன்னு ஓட்டுறது, இடிக்கிற மாதிரி போகிறது, இதெல்லாம் யாருக்கு வரும் அப்படின்னா நிதானத்தை இழந்தவங்களுக்கு தான் வரும். சுத்தமாக நிதானமே இருக்காது, பொறுமையே இருக்க மாட்டாங்க. டிராஃபிக்கில் கூட 5 நிமிஷம் நிற்பாங்க, நேராக நின்றுட்டு தான் இருக்கும் வண்டி, மற்றவங்கள திட்டுவாங்க.
ஆமாம்,
இதே நிதானமாக இருக்கிறவங்க ஹாரன் கூட அடிக்க மாட்டாங்க.
பொறுமையாகவே அவன் என்ன.
மெதுவாக ஓட்டுவாங்க, ஹாரனே அடிக்க மாட்டாங்க. ஹாரன் அடிச்சா கூட அவங்களுக்கு கோவம், ஏன்பா ஹாரன் அடிக்கிறான், அவன் போனல்ல போட்டப்பா அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க.
ஆமாம் ஆ மெயினாக ஏன் நம்மளே சொல்லிக்கிறோம் டூ வீலரில் எங்கே வழிக்குது, ஏன் ஹார்ன் அடிக்கிறேன்னு நானே திருப்பி கேட்டு இருக்கிறேன்ல.
அவ்வளோதாங்க. மற்றவங்கள நம்ம கவனிக்கும் போது தான் அந்த நிதானமே வரும். மற்றவங்களோட இடத்த பார்க்கணும், அவங்களுக்கு வழி இருக்குதா இல்லையா, இதெல்லாம் நம்ம பார்த்தோம்னாலே நம்மளுக்கு டிரைவிங்கில் அவசரமே வராது. அதனால் நிதானமாக ஓட்டுங்க. இப்போ உங்களுக்கு டிரைவிங் நல்லா இருக்கு, கூட அந்த நிதானமும் கூட வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா வரும்.
நம்ம பொறுமையை நிதானமாக இருக்கணும்.
ஓட்டணும், அவ்வளோதான்.
நிதானத்தில் பயன்படுத்தினா எல்லாமே நல்லா வந்துடும்.
எல்லாமே சூப்பராக வரும். டிரைவிங் கடைசி வரைக்கும் வரும். சரி, இன்னைக்கு இந்த அளவுக்கு போதும். நாளைக்கு மீதி பார்க்கலாம்.
சரி.